உற்சாக வரவேற்போட சட்டமன்றத்துக்குள்ள போன ஆளுநர் அடுத்த ரெண்டாவது நிமிஷமே சட்டமன்றத்தை விட்டு வெளியே வர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற கூட்டத்துல ஆளுநர் பேசினதுதான் முதலும் கடைசியுமா இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு என்னாச்சு? தமிழ்நாட்டுல ஆளுநரே வேணான்னு சொல்லிட்டு இருக்க அரசியல் கட்சிகள் ஆளுநரை அவமதிக்கிறாங்களா? ஹே காய்ஸ், நான் உங்கள் Mutharasu Pavendhan. Welcome to Mister Peak. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டப்பேரவை கூட்டத்துல ஆளுநர் உரையாற்றி இருக்காரு. ஆனா அதுல தமிழக அரசு கொடுத்த உரையில சில வரிகளை நீக்கியும் சில வரிகளை சேர்த்தும் பேசியிருக்காரு. இதை பார்த்த தமிழக அரசு ஆளுநர் பேசிய வரிகளை நீக்கி உடனடி தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதனாலேயே ஆளுநர் தேசிய கீதம் ஒலிக்கிறதுக்கு முன்னாடியே சட்டசபையை விட்டு வெளியே வர்றாரு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சட்டப்பேரவை கூட்டத்துல தமிழக அரசோட உரையில உண்மைத்தன்மையும் தார்மீக கருத்துக்களும் குறைபாடா இருக்குன்னு ஆளுநர் அந்த உரையை புறக்கணிச்சுட்டு இப்பவும் தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடியே சட்டசபையை விட்டு வெளியேறாரு. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம ஆளுநர் உரையை சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான சட்டப்பேரவை கூட்டத்துக்கு வருகை தந்த ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு அரசு தரப்புல ஒரு மிகப்பெரிய உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. வரவேற்பெல்லாம் முடிச்சுட்டு சட்டமன்றத்துக்குள்ள ஆளுநர் காலடி எடுத்து வச்ச உடனேவே தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் ஆளுநருக்கு எதிராக கோஷமிட தொடங்குறாரு. இவரை தொடர்ந்து காங்கிரஸ் மற்றும் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே ஆளுநருக்கு எதிராக கோஷம் போடுறாங்க. அடுத்த ரெண்டாவது நிமிஷமே ஆளுநர் சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்து கார்ல ஏறி மாளிகைக்கு புறப்பட்டு போயிட்டாரு. தமிழக சட்டப்பேரவையில தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டது. தமிழ் தாய் பாடின உடனேவே தேசிய கீதமும் பாடணும்னு ஆளுநர் முதலமைச்சர் மற்றும் சபாநாயகர்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்காரு. இந்த வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டது. அரசியல் சாசனம் மற்றும் தேசிய கீதத்தை அவமதிக்க கூடாது, அதனாலதான் ஆளுநர் வேதனையுடன் சட்டமன்றத்தை விட்டு வெளியேறினார்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடியே சட்டசபையை விட்டு வெளியே போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடியே சட்டசபையை விட்டு வெளியே போயிட்டாரு. ஒருவேளை இந்த தடவையும் தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடி ஆளுநர் வெளியே போயிட்டாருன்னு எல்லாரும் விமர்சனங்கள் வைப்பாங்கன்னு உள்ள போன உடனேவே தேசிய கீதம் பாட சொல்லி கேட்டிருக்காரோ?
It's very wrong bro.
இது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவரைக்கும் நடந்த எல்லா அரசு நிகழ்வுகள்லையும் தேசிய கீதத்தை இறுதியாக தான் இசைத்து வருகிறோம் என்பதையே ஆளுநர் தெரியாமல் இருப்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒருவேளை இதை பிரச்சனையாக்கணும்னே அவர் வேணும்னே இந்த விஷயத்தை பண்ணியிருந்தாருன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வன்மையாக கண்டிக்கிறது அப்படின்னு கருத்து சொல்லியிருக்காரு. அடுத்ததா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் கலந்து கொள்ளும் எல்லா நிகழ்ச்சியிலையும் இந்த புதிய நடைமுறையை புகுத்துறதுக்கு முயற்சிட்டு இருக்காரு. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு கோடி மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற சட்டப்பேரவையை அவமதிக்கிற செயல், அதோட சட்டமன்றத்தின் மரபை மீறுகிற செயல், இந்த செயலை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு வர்றாரு. அடுத்ததா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஏங்க மூணு வருஷமா சட்டசபைக்கு வர ஆளுநருக்கு என்ன நடைமுறைன்னு தெரியாதா? அவரு பேசக்கூடாதுன்னு வேணும்னே உரையாற்றாம வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா பாஜக எம்எல்ஏ திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சபாநாயகர் எத்தனை முறை மரபுகளை மீறி இருக்காரு, ஆளுநர் மரபுகளை மீறினா தப்பா உங்களுக்கு? ஏன் தேசிய கீதம் பாடினா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அரசியல் அமைப்பு சாசனம் தானே, தேசிய கீதங்கிறது நாட்டோட பெருமை தானே, அப்ப நீங்க அதை அவமதிக்கிற மாதிரி தானே நடந்துக்கிறீங்க அப்படின்னு அவங்க கருத்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. ஏங்க, ஆளுநர் மாளிகை விட்டு கிளம்பும் போதே எங்க சட்டமன்றத்துல தேசிய கீதம் ஒலிக்கணும்னா நாங்க என்ன பண்றது? அவர் தேசிய கீதத்தை காரணம் சொல்லி அவரோட உரையை வாசிக்காம வெளியேறது அரசியலமைப்புக்கு எதிரானதுன்னு சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் கருத்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.